பிரதமர் நரேந்திர MODI தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் சற்று முன்பு டெல்லியில் தொடங்கியுள்ளது. மக்களவை பொதுத் தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெறாத நிலையில் மீண்டும் ஆட்சி அமைக்க கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைக்க உரிமை கோருவது தொடர்பாக இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த முக்கியமான ஆலோசனைக் கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவைகள் இடம் அளிப்பது குறித்தும் ஆலோசனை மற்றும் விவாதம் நடைபெறவுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு, மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, லோக் ஜனசக்தி தலைவர் சிராக் பாஸ்வான் மற்றும் பாஜகவின் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்க உள்ளார்கள். இதற்கிடையே வெளியான ஒரு தகவலின்படி ஜனதாதள் கட்சியின் தலைவரும் பீகார் மாநில முதலமைச்சரான நிதிஷ்குமார் பாஜக மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றால் பல முக்கிய நிபந்தனைகளை முன்வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரும் ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுவும் முக்கிய நிபந்தனைகள் ஒன்றை முன்வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கர்நாடகா மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரும் ஜேடிஎஸ் கட்சியின் தலைவரான குமாரசாமி தங்களது கட்சிக்கு மத்திய அமைச்சரவையில் வேளாண் அமைச்சகத்தை ஒதுக்க வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் கூட்டணி கட்சிகளின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு மத்தியில் அமைச்சரவையில் இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. மேலும் மக்களவை சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கூறி வரும் நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குவது குறித்தும் பாஜக என்ன முடிவு எடுக்கும் என்றும் எதிர்பார்ப்பும் எகிரியுள்ளது. மேலும் துணை பிரதமர் உள்ளிட்ட பதவிகள் புதிதாக ஏற்படுத்தப்படலாம் என்று தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.